சித்தருக்கெல்லாம் சித்தர் சிவனே போற்றி. நம்மளோட பதிவுகளில் இதுவரைக்கும் 12 ராசிகளுக்குமான 2025 புத்தாண்டு ராசி பலன்களை பார்த்துட்டு வந்தோம். அதோட தொடர்ச்சியா இனி வரக்கூடிய பதிவுகளில் 12 ராசிகளுக்குமான 2025 ஜனவரி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில நம்மளோட இந்த பதிவுல ராசி கட்டத்துல ஐந்தாவது ராசியா இருக்கக்கூடிய சூரிய பகவான் ராசியோட அதிபதியா இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்தோட கிரக அமைப்புகள் என்ன மாதிரியான பலாபலன்களை கொடுக்கும், ஏதாவது அதிர்ஷ்டங்களையும் வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்குமா, அப்படி இல்லைன்னா எப்பவும் போல நெருக்கடிகளையும் வேதனைகளையும் மட்டும்தான் ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சுருக்கமா பார்க்க போறோம். அதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. நீங்க வீடியோவை முழுமையா பார்த்தா மட்டும்தான் இந்த வீடியோல நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறதே உங்களுக்கு புரியும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க வாழ்க்கையில ஒரு சில சின்ன சின்ன மாற்றங்களை நீங்க செஞ்சுக்கிட்டா கூட உங்களுக்கு வரக்கூடிய பெரிய அளவிலான ஆபத்துக்கள்ல இருந்து உங்களால தப்பிச்சுக்க முடியும். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வாய்ப்புகளையும் ரொம்ப சூப்பரா உங்களால பயன்படுத்திக்க முடியும். அதனால சிம்மராசி அன்பர்கள் முழு நம்பிக்கையோட நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க இப்பதான் முத முறையா பாக்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம அந்த லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ பிடிக்கல அப்படின்னாலும் பரவாயில்ல, டிஸ்லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. எத்தனை பேருக்கு நம்ம வீடியோ பிடிக்கல அப்படிங்கிறதையும் நான் தெரிஞ்சுக்குவேன். அதை விட முக்கியமா உங்களை மாதிரியே திறமசாலிகளா இருந்தும் சமீப காலமா அதிர்ஷ்டம் கிடைக்காம துரதிர்ஷ்டசாலிகளா வாழ்ந்துட்டு வரக்கூடிய சிம்மராசிக்காரங்க உங்க நட்பு வட்டாரத்திலேயோ அல்லது உங்க சொந்த பந்தத்திலேயோ இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம வீடியோவை மறக்காம ஷேர் பண்ணி விட்டுருங்க. சிம்மராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஜனவரி மாதத்தோட கிரக அமைப்புகளை பார்க்கும்போது உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனுசு ராசியில உட்கார்ந்திருப்பார். ஜனவரி 14ஆம் தேதிக்கு அப்புறமா அவரு உங்களோட சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். செவ்வாய் பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட விரயஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசியில நீச்சம் பெற்ற செவ்வாயா உட்கார்ந்திருப்பார். மாதத்தோட பிற்பகுதியில அதாவது ஜனவரி 18ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் பின்னோக்கி பயணம் பண்ணி உங்களோட லாபஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுன ராசியில வக்ரம் பெற்ற செவ்வாயா உட்கார்ந்திருப்பார். அதுவே குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட தொழில் ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷப ராசியிலையும், கேது பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உங்களோட குடும்ப ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியிலையும் எந்த மாற்றமும் இல்லாம உட்கார்ந்திருக்காங்க. சுக்கிர பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட களத்திர ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பராசியில சனி பகவானோட இணைஞ்சு உட்கார்ந்திருப்பார். மாதத்தோட கடைசியில அதாவது ஜனவரி 28ஆம் தேதிக்கு அப்புறமா அவர் உங்களோட அஷ்டமஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய மீனராசிக்கு பெயர்ச்சியாகி ராகு பகவானோட இணைஞ்சு சஞ்சாரம் பண்ணுவார். இந்த கிரக அமைப்புகளை வச்சு பார்க்கும்போது சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதத்துல என்ன மாதிரியான பலாபலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, எதிரிகளை அழிக்கக்கூடிய, எதிர்ப்புகளை உடைக்கக்கூடிய மன தைரியமும் தன்னம்பிக்கையும் வாய்ப்புகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமா இந்த ஜனவரி மாதம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க ராசியோட அதிபதியான சூரிய பகவான் இந்த ஜனவரி மாதத்தோட தொடக்கத்துல உங்களோட பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலையும் மாதத்தோட பிற்பகுதியில உங்களோட சத்ரு ஸ்தானத்திலையும் இருப்பாரு அப்படிங்கிற காரணத்தால சத்ருக்களை அழிக்கக்கூடிய, எதிர்ப்புகளை உடைக்கக்கூடிய ஒரு மனபலம் அப்படிங்கிறது இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்கும். அந்த மன தைரியத்தை வச்சுக்கிட்டு நீங்க புகுந்து விளையாட போறீங்க. உங்க முன்னாடி வாலாட்டிக்கிட்டு இருந்த துரோகிகளையும் எதிரிகளையும் இந்த மாசத்துல தேடி தேடி களை எடுக்க போறீங்க.
கடந்த காலங்களில் உங்களோட எதிரி உங்களுக்கு நிறைய தடைகளை ஏற்படுத்திக்கிட்டே இருந்திருப்பான், உங்களுக்கு நிறைய தோல்விகளை கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பான். நீங்க எந்த ஒரு விஷயத்திலையுமே ஜெயிக்க முடியாத அளவுக்கு எதிரி உங்களுக்கு நிறைய குடைச்சல்களையும் கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பான். ஆனா இந்த ஜனவரி மாதத்துல உங்களோட எதிரிக்கு நீங்க நிறைய தடைகளை ஏற்படுத்த போறீங்க, நிறைய குடைச்சல்களை கொடுக்க போறீங்க. நீங்க கொடுக்கக்கூடிய குடைச்சல்கள் தாங்க முடியாம உங்க எதிரி உங்ககிட்ட சரணடைய போறான். அப்படி இல்லைன்னா எனக்கு ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டு உங்களோட எதிரி உங்ககிட்டயே உதவி கேட்டு வந்து நிக்க போறான் அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா சிம்மராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாசத்துல வெறி கொண்ட வேங்க மாதிரி எழுந்து நிக்க போறீங்க. சுத்தி சுத்தி சோறாவளி மாதிரி சுழட்டி அடிக்க போறீங்க. உங்களோட எதிரிகளுக்கும் உங்களை சுத்தி இருக்கிற துரோகிகளுக்கும் சரியான பாடத்தையும் கத்து கொடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுலேயும் முக்கியமா இந்த ஜனவரி மாசத்துல எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி கொஞ்சம் கூட தயக்கமே இல்லாம ரொம்ப சுறுசுறுப்பா நீங்க மொத அடியை எடுத்து வைக்க போறீங்க. நீங்க எடுத்து வைக்கிற அடியை பார்த்தே உங்களோட எதிரிக்கு அல்லு விட போகுது. கடந்த காலங்கள்ல நீங்க உங்களோட குடும்பத்தை பத்தி யோசிச்சு, குழந்தைகளை பத்தி யோசிச்சு, சொந்த பந்தங்களை பத்தி யோசிச்சு ஒரு காரியத்துல நம்ம இறங்கலாமா வேண்டாமா அப்படின்னு ரொம்பவே தயங்கிக்கிட்டு இருந்திருப்பீங்க. இந்த தயக்கத்தாலேயே உங்களோட எதிரி உங்களை ரொம்ப சுலபமா ஜெயிச்சுட்டு போய்கிட்டே இருந்திருப்பான். ஆனா இந்த ஜனவரி மாதத்துல அந்த மாதிரி எந்த விதமான தயக்கமும் உங்களுக்குள்ள இருக்கவே இருக்காது. ஏறி அடிச்சுக்கிட்டு போய்கிட்டே இருப்பீங்க. எதை பத்தியும் யோசிக்கவே மாட்டீங்க. எந்த ஒரு காரியமா இருந்தாலும் சரி அந்த காரியத்துல ரொம்பவே துணிச்சலோட இறங்குவீங்க. நம்மளால சாதிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையோடையும் இறங்குவீங்க. அதே மாதிரி சாதிச்சும் காட்டுவீங்க அப்படின்னு சொல்லலாம். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா தொடர்ந்து தோல்விகளையும் ஏமாற்றங்களையும் நிறைய வேதனைகளையும் மட்டுமே சந்திச்சுட்டு வந்த சிம்மராசிக்காரங்களோட வாழ்க்கையில ரொம்ப அற்புதமான திருப்பு முனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாவே இந்த ஜனவரி மாதம் இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா உங்களோட குடும்ப வாழ்க்கையை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க கண்டக சனியோட ஆதிக்கத்துல இருக்கீங்க அப்படிங்கிறதால கடந்த காலங்களில் குடும்ப வாழ்க்கையில நிறைய நெருக்கடிகள், பிரச்சனைகள், மனக்கசப்புகள், மன வேதனைகள் அப்படிங்கிறது தொடர்ச்சியா இருந்துகிட்டே தான் இருந்திருக்கும். ஒரு சில சிம்மராசிக்காரங்க மண்டைக்குள்ள குடும்ப பிரச்சனைகளை ஏற்றி வச்சுக்கிட்டு தொழிலையும் கவனம் செலுத்த முடியாம, வியாபாரத்திலையும் கவனம் செலுத்த முடியாம பெரிய அளவிலான வீழ்ச்சிகளையும் கடந்த காலங்களில் சந்திச்சிருப்பீங்க. அதுவே இந்த ஜனவரி மாதத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீங்க ரொம்பவே உற்சாகமா இருப்பீங்க, சுறுசுறுப்பா இருப்பீங்க, துணிச்சலா இருப்பீங்க. அப்படிங்கிறதால உங்களோட துணிச்சலுக்கு உங்க குடும்பம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்கும். குடும்ப வாழ்க்கையில இருந்துட்டு வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே படிப்படியா குறைய ஆரம்பிக்கும். நீங்க யாருக்கும் விட்டு கொடுத்து போகணும் அப்படிங்கிற அவசியமே இல்லை, யாருக்கும் பணிஞ்சு போகணும் அப்படிங்கிற அவசியமும் இல்லை. உங்க குடும்பத்துல இருக்கிறவங்க உங்களை புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு விட்டு கொடுத்து போக ஆரம்பிப்பாங்க. உங்களோட மனசு புரிஞ்சு நடந்துக்க ஆரம்பிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இது மூலமா குடும்ப வாழ்க்கையில நீங்க இழந்த மகிழ்ச்சியும் நிம்மதியும் இந்த ஜனவரி மாசத்துல உங்களுக்கு கட்டாயமா திரும்ப கிடைக்கும். மனசுல மகிழ்ச்சி வந்துருச்சு அப்படிங்கிறதால தொழிலையும் வியாபாரத்திலையும் மறுபடியும் நீங்க ரொம்ப சூப்பரா கவனம் செலுத்த போறீங்க. அது மூலமா உங்களோட பண வரவும் இந்த ஜனவரி மாசத்துல 2 மடங்கா பெருக போகுது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பா சொந்த தொழில் அல்லது கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான பிசினஸ் செஞ்சுட்டு வரக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் ஒரு யோகமான காலகட்டமாவே இருக்க போகுது. நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு இந்த மாதத்துல பண வரவு ரொம்பவே சிறப்பான முறையில அமைய போகுது. பண நெருக்கடி அப்படிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு பெரிய அளவுல நெருக்கடிகளை கொடுக்காது.
ஏற்கனவே நீங்க பண நெருக்கடியை சந்திச்சு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள்ல சிக்கி இருக்கீங்க அப்படின்னாலும் அந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகளை கூட இந்த ஜனவரி மாசத்துல ரொம்ப சூப்பரா சமாளிச்சுட்டு நீங்க மேல வந்துருவீங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஜனவரி மாசத்துல சொந்தமா தொழில் தொடங்கணும் அப்படிங்கிற எண்ணம் ஏற்படும். அது சம்பந்தமான முயற்சிகளை எடுப்பீங்க. இன்னும் ஒரு சில சிம்மராசி அன்பர்கள் ஏற்கனவே இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதுக்கும் புதிய கிளைகளை ஆரம்பிக்கிறதுக்கும் முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சொந்தமா தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது இருக்கிற தொழிலை விரிவுபடுத்துறதுக்கோ இது சாதகமான காலகட்டமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பெரிய அளவுல பணத்தை முதலீடு பண்ணாம சிறிய முதலீட்டுல நீங்க தொழில் ஆரம்பிக்கிறதா இருந்தா இந்த ஜனவரி மாசத்துல தாராளமா நீங்க தொழிலை ஆரம்பிக்கலாம். அதே சமயம் ஏற்கனவே இருக்கிற தொழிலை நீங்க விரிவுபடுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்க குடும்பத்துல இருக்கிற பெரியவங்க கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தொழில் சம்பந்தமான முடிவுகளை எடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அடுத்ததா உங்களோட உடல் ஆரோக்கியத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்தோட தொடக்கத்துல உங்களுக்கு பெரிய அளவுல பாதிப்புகள், பெரிய அளவுல நெருக்கடிகள் அப்படிங்கிறது இருக்காது. ஓரளவுக்கு சுமூகமான உடல் ஆரோக்கியத்தை நீங்க எதிர்பார்க்கலாம். அதே சமயம் மாதத்தோட பிற்பகுதியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய பாதிப்புகள், காய்ச்சல், தலைவலி, முதுகு வலி இந்த மாதிரியான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கும் அப்படிங்கிறத ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஒரு சில சிம்மராசி அன்பர்கள் மாதத்தோட பிற்பகுதியில வாகன விபத்துக்களை சந்திக்கிறதுக்கும் நெருப்பு சம்பந்தமான விபத்துக்களை சந்திக்கிறதுக்கும் கூட அதிகமான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இதனால சிம்மராசி அன்பர்கள் இந்த ஜனவரி மாதத்தோட பிற்பகுதியில, அதாவது பொங்கல் பண்டிகைக்கு அப்புறமா உங்களோட உடல் ஆரோக்கியத்துல ரொம்ப அதிக அளவுல கவனத்தை செலுத்திட்டு வாங்க. வாகன பயணங்கள் செய்றீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்துக்கோங்க. நெருப்பு சம்பந்தமான பொருட்கள்ல இருந்தும் மாதத்தோட பிற்பகுதியில கொஞ்சம் விலகி இருக்கிறதுக்கே முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன். சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா இந்த ஜனவரி மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய துணிச்சலையும் தன்னம்பிக்கையையும் தொழில காட்டுங்க, உங்க எதிரிகள் கிட்ட காட்டுங்க. ஆனா வாகனங்கள்ல காட்டாதீங்க, நெருப்பு சம்பந்தமான பொருட்கள்ல காட்டாதீங்க அப்படின்னு சொல்லலாம். நன்றி, வணக்கம்.